நிச்சயமாக இது அதை பற்றி பேசுவதென்றால் எல்லோரையுமே மிகப்பெரிய அளவிலே பாதித்திருக்கக்கூடிய, அதிர்ச்சி அளித்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய சோகமான நிகழ்வு அது.
கீழே
ஆனால் அதை அரசியலாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சில ஃபெயிலியர்ஸ் இருக்கு அரசாங்கத்தின் பக்கத்திலே. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்யாமல் இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாக்குதல் நடைபெறும் பொழுது அதை அரசியலாக்கி அதிலிருந்து ஆதாயம் அடைவது, சில சூழ்நிலைகளை உருவாக்குவது, இது எல்லாமே நாட்டுடைய பாதுகாப்பிற்கு ஒரு மிகப்பெரிய பங்கமாக வந்துவிடும் என்பதை யாராக இருந்தாலும் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரை இன்று மறுபடியும் அழைத்திருக்கிறோம். அவர்கள் அன்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இழந்திருந்தாலும் அவர்களுக்கு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களின் வழியாக அல்லது வங்கிகளில் இருக்கக்கூடிய திட்டங்களின் வழியாக எப்படி உதவி பெறுவது என்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்காக அவர்களை இன்று அழைத்திருக்கிறோம். நிச்சயமாக அந்த ஸ்கீம்ஸ்ல அவங்களுக்கு எப்படி அவங்களுடைய தொழிலை தொடங்குவதற்கான உதவிகள் கிடைக்கும் என்பதை பற்றி அவர்களுக்கு ஒரு கைட் பண்றதுக்காக இந்த சில பேரை தேர்ந்தெடுத்து மறுபடியும் அழைக்கிறோம்.
அந்த கைட் பண்ணதுக்கு வந்து எத்தனை பேருக்கு திரும்ப இல்லை, இப்போ ஏற்கனவே இப்போ இந்த கைட் பண்ணதுக்கு எத்தனை பேர் அழைச்சிருக்கீங்க?
என்னங்க, ஒரு ஏறத்தாழ ஒரு 40 பேரை அழைத்திருக்கிறோம்.
அப்போ அதுல அந்த ரேங்க் படியை பார்த்துட்டு இவங்களை அழைச்சிருக்கீங்க.
இல்லைங்க, ஒரு ஃபைனலிஸ்ட் வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் நம்ம அழைச்சிருக்கோம். முதல் கட்டமாக எது எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தொழிலுக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக முதல் கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதோ அவர்களை அழைத்திருக்கிறோம்.
ஏக்கா, இவங்க வந்து இவங்களுக்கு நிச்சயமா அந்த அரசு திட்டம் மூலம் வாய்ப்பு
இல்லைங்க, வாய்ப்புகள் இன்னும் அதிகரிப்பதற்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ட்ரைனிங் மாதிரி, அவங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி கொடுக்கறதுக்காக தான் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ், பர்சனல் ஃபண்ட் இதெல்லாம் சேர்த்து பண்ண.
மேடம், இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் குறித்து.
நிச்சயமாக இது அதை பற்றி பேசுவதென்றால் எல்லோரையுமே மிகப்பெரிய அளவிலே பாதித்திருக்கக்கூடிய, அதிர்ச்சி அளித்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய சோகமான நிகழ்வு அது. ஆனால் அதை அரசியலாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒன்றிய அரசாங்கம் இதை ஒரு வேறு திசைக்கு திருப்பக்கூடிய ஒரு அபாயத்தில் இந்த சூழலை கொண்டு போய் அவர்கள் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சில ஃபெயிலியர்ஸ் இருக்கு அரசாங்கத்தின் பக்கத்திலே, அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்யாமல் இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, ஒவ்வொரு மாநிலம் தேர்தல் வரும்போதும் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
தாக்குதல் நடைபெறும் பொழுது அதை அரசியலாக்கி அதிலிருந்து ஆதாயம் அடைவது, சில சூழ்நிலைகளை உருவாக்குவது, இது எல்லாமே நாட்டுடைய பாதுகாப்பிற்கு ஒரு மிகப்பெரிய பங்கமாக வந்துவிடும் என்பதை யாராக இருந்தாலும் புரிந்து கொள்ள வேண்டும்.